முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைக்கிணங்க உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட விரும்பும் கழக தொண்டர்களிடமிருந்து பூர்த்தி செய்யப்பட்ட விருப்ப மனுக்கள் தொடர்ந்து பெறப்பட்டு வருகின்றன. காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட பகுதிகள் உள்ளடங்கிய உள்ளாட்சி அமைப்புகளில் போட்டியிட விரும்பும் அஇஅதிமுகவினர் கோவிலாம்பாக்கத்தில் விருப்ப மனுக்களை அளித்தனர். காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டத்திற்குட்பட்ட பகுதிகளுக்கான உள்ளாட்சித் தேர்தலில் போட்டியிட விரும்பும் கழகத்தினர் விருப்ப மனுக்களை பூர்த்தி செய்து வழங்கினர். வேலூர் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் ஆறாவது நாளாக பூர்த்தி செய்யப்பட்ட விருப்ப மனுக்கள் அ இ அ தி மு க அலுவலகத்தில் பெறப்பட்டன. கிருஷ்ணகிரி மாவட்ட கழகம் சார்பில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு போட்டியிட விரும்பும் அஇஅதிமுகவினர் ஆறாவது நாளாக விருப்ப மனுக்களை பூர்த்தி செய்து அளித்தனர். திருச்சி மாநகர், புறநகர் மாவட்டத்தில் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட விரும்பும் கழகத்தினரிடமிருந்து விருப்ப மனுக்களை பெறும் பணி நேற்று ஆறாவது நாளாக நடைபெற்றது. நாகை மாவட்டத்திற்குட்பட்ட பகுதிகளுக்கான உள்ளாட்சித் தேர்தலில் போட்டியிட விரும்பும் கழகத்தினர் விருப்ப மனுக்களை பூர்த்தி செய்து வழங்கினர்.